நமக்கு கொடுக்கப்பட்ட ரட்சிப்பு கூட அப்படிதான்.
ஆமென்.
அல்லேலூயா. நமக்கு ஆண்டவர் ரட்சிப்பை கொடுத்திருக்கிறாரு.
அல்லேலூயா.
நான் நல்லா இருந்தா போதும், என் குடும்பம் நல்லா இருந்தா போதும், என் பிள்ளைங்க நல்லா இருந்தா போதும். நான் என்ன பண்ணுவேன்? நான் வேலைக்கு போவேன், நான் சம்பாதிக்கிறத வீட்டுல இருந்து என்ன பண்ணுவேன்? பிள்ளைகளுக்கு ஆக்கி போடுவேன், என் பிள்ளைகளை வளர்ப்பேன். நான் நான் என்ன பண்ணுவேன்? நான் சொகுசா வாழ்வேன். அப்படி இருந்தா உனக்கு கொடுக்கப்பட்ட ரட்சிப்பு எதுங்க? வேஸ்ட். அல்லேலூயா. அப்படிதான் சொல்ல முடியும். இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்துல என்ன பண்ண முடியல? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நான் என்ன பண்ணுவேன்? வந்து ஆராதிச்சுட்டு போயிடுவேன். நான் மத்தவங்களுக்காக ஜெபிக்க மாட்டேன். என் தேசம் எப்படி போனாலும் பரவாயில்ல, எனக்கு பிரச்சனைனா மட்டும்தான் நான் என்ன பண்ணுவேன்? ஆண்டவர் ஆலயத்துக்கு அது ஜெப வேலை நான் பார்க்க மாட்டேன். அமாவாசை பிரேயர் வச்சாலும் கலந்துக்குவேன், பௌர்ணமி பிரேயர் வச்சாலும் கலந்துக்குவேன். என் டெய்லி ஜெபம் பண்ணா கூட எப்போ கலந்துப்பேன்? என் குடும்பத்துக்கு பிரச்சனைனா மட்டும்.
ஆமென்.
அப்படிதானே? என் குடும்பத்துல ஒரு பிரச்சனை வந்தா மட்டும்தான் நான் என்ன பண்ணுவேன்? ஜெபத்துல கலந்துக்குவேன். எனக்கு பிரச்சனை இல்லைனாக்கா நான் ஜெபத்துக்கு போக மாட்டேன். எத்தனை பேர் இன்னைக்கு அப்படி நிர்விசாரமாய் வீடுகள்ல அமர்ந்து இருக்கிறாங்க. அல்லேலூயா. ஆனா நம்ம என்ன பண்ணல?
ஹல்லேலூயா.
அழைக்கல. நமக்கு பிரச்சனை வராம நமக்கு துக்கம் வராம இருக்கணும்னாக்கா, நீ எப்ப வராம இருக்கணும்னா நம்ம எப்பவுமே ஆண்டவர் சமூகத்துல இருக்கணும்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனால தான் சொல்றாரு, நீ இந்த ராஜ மேன்மை உனக்கு எதுக்கு தெரியுமா? மத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியுதான். நீ ராஜ மேன்மையிலே இருக்கணும்னாக்கா நீ இந்த காலத்துல உதவி செய்தாதான். அல்லேலூயா.